அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கவ்லி. ரப்பி ஜித்னி இல்மா. ஆதாரபூர்வமான ஹதீஸ்களில் உள்ள துஆக்கள் மற்றும் திக்ருகளை அறிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க இன்ஷா அல்லாஹ்.
கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி பரக்காத்துஹு. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நம்மளோட சேனலில் இப்போ நம்ம சூரத்துல் கஹ்ஃபுடைய பொருளை தெரிஞ்சுட்டு வரோம். இது வரைக்கும் 82 வசனங்களுக்கான பொருளை 3 வீடியோவாக பிரித்து நான் போட்டிருக்கேன். அந்த வீடியோவுடைய லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதையும் தொடர்ந்து தெரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம 82வது வசனத்தில் இருந்து 110 வசனங்கள், அதாவது முழு சூறாவுடைய வசனங்களையும் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த 82வது வசனத்திலேருந்து 110வது வசனம் வரைக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதை பற்றி விவரித்து சொல்கிறான் அப்படின்னா, துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய வரலாறு, யஹ்ஜூஜ் மஹஜூஜ் கூட்டத்தினர் மற்றும் கியாமத்து நாளை பற்றின விவரங்களை இந்த வசனங்கள் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹின் திருப்பெயரால் துவங்குகிறேன். நபியே, துல்கர்னைனை பற்றி யூதர்களாகிய அவர்கள் உங்களிடம் கேட்கின்றனர். அவருடைய சரித்திரத்தில் சிறிது நான் உங்களுக்கு ஓதி காண்பிக்கிறேன் என்று நீங்கள் கூறுங்கள். நிச்சயமாக நாம் அவருக்கு பூமியில் ஆதிக்கத்தை கொடுத்து வளமிக்க வசதி வாய்ப்பையும் அளித்திருந்தோம். ஒவ்வொரு பொருளையும் தமது இஷ்டப்படி செய்யக்கூடிய வழியையும் அவருக்கு நாம் அளித்திருந்தோம். அவர் பூமியில் ஒரு வழியை பின்பற்றி சென்றார். சூரியன் மறையும் மேற்கு திசையை அவர் அடைந்த பொழுது சேற்றுக்கடலில் சூரியன் மறைவதைப் போல் கண்டார். அவ்விடத்தில் ஒரு வகை மக்களையும் கண்டார். நாம் அவரை நோக்கி, துல்கர்னைனே, நீங்கள் இவர்களை தண்டித்து வேதனை செய்ய அல்லது அவர்களுக்கு நன்மை செய்ய உங்களுக்கு முழு சுதந்திரம் அளித்திருக்கின்றோம் என்று கூறினோம். ஆகவே அவர் அவர்களை நோக்கி, உங்களில் எவன் என் கட்டளையை மீறி அநியாயம் செய்கிறானோ அவனை நாம் தண்டித்து வேதனை செய்வோம். பின்னர் அவன் தன் இறைவனிடம் கொண்டு போகப்பட்டு அவனும் அவனை மிக்க கடினமாக வேதனை செய்வான் என்றார். அன்றி எவன் நம்பிக்கை கொண்டு நாம் கூறுகிறபடி நற்செயல்கள் செய்கிறானோ அவனுக்கு இறைவனிடத்திலும் அழகான நல்ல கூலி இருக்கிறது. நாமும் நம்முடைய வேலைகளில் சுலபமான வேலைகளையே செய்யும்படி அவனுக்கு கூறுவோம். பின்னர் அவர் மற்ற ஒரு வழியை பின்பற்றி நடந்தார். அவர் சூரியன் உதிக்கும் கிழக்கு திசையை அடைந்த பொழுது சில மக்களை கண்டார். அவர்கள் மீது சூரியன் உதயமாகி அவர்கள் வெயிலில் இருப்பதையும் கண்டார். அவர்களுக்கும் சூரியனுக்கும் இடையில் நாம் யாதொரு தடுப்பையும் ஏற்படுத்தவில்லை. ஆடை அணிந்தோ வீடு கட்டியோ சூரிய வெப்பத்தை தடுத்து கொள்ளக்கூடிய ஞானம் இல்லாத காட்டு மிராண்டிகளாக இருந்தனர். அவர்களுடைய நிலைமை உண்மையில் இவ்வாறே இருந்தது. அவரிடமிருந்த எல்லா வசதிகளையும் நாம் நன்கறிவோம். பின்னர் அவர் வேறு ஒரு வழியை பின்பற்றி சென்றார். அங்கிருந்த இரு மலைகளின் இடைவெளியை அவர் அடைந்த பொழுது அவற்றிற்கு அப்பாலும் மக்கள் சிலரை கண்டார். அவர்களுடைய பேச்சு எளிதில் விளங்கக்கூடியதாக இருக்கவில்லை.
அவர்கள் இவரை நோக்கி ஜாடையாக, துல்கர்னைனே, நிச்சயமாக யாஜூஜ் மஃஜூஜ் என்னும் மக்கள் எங்கள் ஊரில் வந்து பெரும் விஷமம் செய்கிறார்கள். எங்களுக்கும் அவர்களுக்கும் இடையில் நீங்கள் ஒரு தடையை ஏற்படுத்தும் பொருட்டு ஒரு தொகையை நாங்கள் சேகரம் செய்யலாமா என்று கேட்டார்கள். அதற்கு அவர், என் இறைவன் எனக்கு கொடுத்திருப்பதே போதுமானது, மிக்க மேலானது. உங்கள் பொருள் தேவையில்லை. எனினும் உங்கள் உழைப்பை கொண்டு எனக்கு உதவி செய்யுங்கள். உங்களுக்கும் அவர்களுக்கும் இடையில் உறுதியான ஒரு மதில் சுவற்றை தடுப்பாக எழுப்பிவிடுவேன் என்றும், நீங்கள் அதற்கு தேவையான இரும்பு பாலங்களை என்னிடம் கொண்டு வாருங்கள் என்றும் கூறி, அவைகளை கொண்டு வந்து இரு மலைகளுக்கிடையில் இருந்த பள்ளத்தை நிறைத்து இரு மலைகளின் உச்சியில் அவை சமமாக உயர்ந்த பின்னர் நெருப்பாக பழுக்கும் வரையில் அதை ஊதுங்கள் என்றார். அதன் பின்னர் செம்பையும் என்னிடம் கொண்டு வாருங்கள், நான் அதனை உருக்கி அதன் மீது ஊற்றுவேன் என்றார். பின்னர் அதனை கடந்து வர யஹஜூஜ் மஹஜூஜ்களால் முடியாது, அதனை துளைத்து துவாரமிடமும் அவர்களால் முடியாது என்று கூறினார். இவ்வாறு தயாரான தடுப்பை கண்ட அவர், இது என் இறைவனுடைய அருள்தான். என் இறைவனின் வாக்குறுதியாகிய யுக முடிவு வரும் பட்சத்தில் இதனையும் தூள் தூளாக்கி விடுவான். என் இறைவனின் வாக்குறுதி முற்றிலும் உண்மையானதே என்று கூறினார். அந்நாள் வருவதற்குள் சிலர் சிலருடன் கடல் அலைகளைப் போல் மோதும்படி நாம் விட்டுவிடுவோம். பின்னர் சூர் என்னும் எக்காளம் ஊதப்பட்டு அனைவரும் மடிந்து விட்டால் பின்னர் உயிர் கொடுத்து அவர்கள் அனைவரையும் ஒன்று சேர்த்து விடுவோம். நிராகரிப்பவர்களுக்கு அந்நாளில் நரகத்தையே நாம் நிச்சயமாக அவர்கள் முன்பாக்குவோம். அவர்கள் எத்தகையவர் என்றால், நம்முடைய நல்லுபதேசங்களை பார்க்காது அவர்களுடைய கண்களுக்கு திரையிடப்பட்டு விட்டன. ஆகவே அவர்கள் நல்லுபதேசங்களை செவியுற சக்தியுற்றுவிட்டனர். இந்நிராகரிப்பவர்கள் நம்மை விட்டுவிட்டு நம்முடைய அடியார்களை தங்களுக்கு பாதுகாவலர்களாக எடுத்துக்கொள்ளலாம் என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றனரா? நிச்சயமாக இந்நிராகரிப்பவர்களுக்கு விருந்தளிப்பதற்காக நரகத்தையே தயார்படுத்தி வைத்திருக்கிறோம். பாவமான காரியங்களில் இவர்களை விட நஷ்டமடைந்தவர்களை நாம் உங்களுக்கு அறிவிக்கவா என்று நீங்கள் கேளுங்கள். அவர்கள் யாரென்றால், இவ்வுலகில் தவறான வழியிலேயே முயற்சி செய்து கொண்டு தாங்கள் மெய்யாகவே நல்ல காரியங்களையே செய்வதாக எண்ணிக்கொள்வார்கள். இத்தகையவர்கள்தாம் தங்கள் இறைவனின் வசனங்களையும் அவனை சந்திப்போம் என்பதையும் நிராகரித்து விட்டவர்கள். அவர்களுடைய நன்மைகள் அனைத்தும் அழிந்துவிட்டன. நன்மை தீமையை நிறுக்க அவர்களுக்காக மறுமை நாளில் எடைக்கோலையும் நாம் நிறுத்த மாட்டோம். அவர்கள் நம்முடைய வசனங்களையும் நம்முடைய தூதர்களையும் நிராகரித்து பரிகாசமாக எடுத்துக்கொண்டதன் காரணமாக நரகமே அவர்களுக்கு கூலியாகும். எவர்கள் மெய்யாகவே நம்பிக்கை கொண்டு நற்செயல்கள் செய்கின்றார்களோ அவர்கள் ஃபிர்தௌஸ் என்னும் சுவனபதிகளில் விருந்தாளிகளாக தங்குவார்கள். அதில் அவர்கள் என்றென்றும் நிலைத்து விடுவார்கள். அதிலிருந்து வெளிப்பட அவர்கள் விரும்பவே மாட்டார்கள். நபியே, நீங்கள் கூறுங்கள், கடல் நீர் அனைத்தும் மையாக இருந்து என் இறைவனின் வாக்கியங்களை எழுத ஆரம்பித்தால் என் இறைவனின் வாக்கியங்கள் முடிவதற்கு முன்பதாகவே இந்த கடல் மை அனைத்தும் செலவாகிவிடும். அதேபோல் இன்னொரு பங்கு கடலை சேர்த்து கொண்ட போதிலும் கூட.
நபியே, நீங்கள் கூறுங்கள், நிச்சயமாக நானும் உங்களை போன்ற ஒரு மனிதன்தான். நிச்சயமாக உங்களுடைய இறைவன் ஒரே இறைவன்தான் எனக்கு வஹி மூலம் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆகவே எவர் தன் இறைவனை சந்திக்க விரும்புகிறாரோ அவர் நற்செயல்களை செய்து தன் இறைவனுக்கு ஒருவரையும் இணையாக்காது அவனையே வணங்கி வருவாராக. அல்ஹம்துலில்லாஹ், சூரத்துல் கஹஃபுடைய 110 வசனங்களோட பொருளை நம்ம 4 வீடியோக்கள் மூலமா தெரிஞ்சுக்கிட்டோம். அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்குதுன்னு நினைச்சீங்கன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வரகாத்துஹு.